ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா வெஜிடபிள் பிரியாணி எப்படி பண்ணணும் பார்க்கலாம். அதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸை 2 ஹவர்ஸாக ஊற வச்சிருக்கேன் தண்ணியில். அதுக்கு தேவையான காய்கறி வெஜிடபிள்ஸ் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகு, கொத்தமல்லி இலை, புதினா இலை, வேக வச்ச பட்டாணி இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் 4 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய் ஊற்றி அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம், கொஞ்சம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை எடுத்து போடணும். அது கொஞ்சம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுவும் கொஞ்ச நேரம் வதங்கினதும் அது கூடயே 2 பச்சை நறுக்கி வச்ச பச்சை மிளகும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கணும். அதுக்கு பிறகு 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் வத்தல் பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா காய்கறியும் வாஷ் பண்ணி அதில் போட்ட பிறகு அதுக்கூட தக்காளி ஆட் பண்ணிக்கணும், கொத்தமல்லி, புதினா இலை எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு நல்லா காய்கறி வேக வச்சுக்கணும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பார்த்தா காய்கறிலாம் நல்லா வெந்திருக்கும். அது கூட நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க பட்டாணியை போட்டு நல்லா கிண்டி நம்ம ஆல்ரெடி ஊற வச்சிருக்க பாஸ்மதி அரிசியும் அது கூட போட்டு நல்லா கிளறி உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு உப்பு கரெக்டாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இப்போ தண்ணி ஆல்ரெடி நம்ம காய்கறிக்கு ஒரு கப் ஊற்றிருக்கோம், 4 கப் அரிசி வச்சிருக்கோம். அதே கப் அளவுக்கு நம்ம 6 கப் தண்ணி வைக்கணும். அப்போ ஆல்ரெடி ஒரு கப் தண்ணி ஊற்றி வச்சு நான் 5 கப் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுக்கிட்டு உப்புலாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை தண்ணி எடுத்து அதுக்கு மேலே வச்சிடணும். இப்போ ஒரு 20 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்போ சூடான பிரியாணி, சுவையான பிரியாணி ரெடி ஆயிட்டு. வாங்க சாப்பிடலாம். இது கூட ஆனியன் ரைத்தா, வத்தல் வச்சு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். subscribe பண்ணிக்கோங்க. பாய்.